எமது சொந்த தேசத்தை விட்டு, எமது குடும்பத்தை விட்டு, எமது மனைவி பிள்ளைகளை விட்டு இந்த புலம்பெயர் தேசத்திலே ஏதிகள் ஏதிலிகளாக நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தின் தேவைகளுக்காக ஓடி ஓடி ஓய்வின்றி நித்திரையின்றி உழைத்துக் கொண்டிருக்கிறோம். பணத்தை சேர்க்கிறோம், சொத்துக்களை சேர்க்கிறோம், பெருமைகள் புகழ்களை சேர்க்கிறோம். ஆனாலும் ஒரு இலக்கு இன்றி நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். என் அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த இடத்திலும் நாங்கள் சமாதானம், எங்கள் வாழ்விலே சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களைப் போலத்தான் நானும் இந்த இடத்திலே, இந்த நமது தேசத்திலே வாழ முடியாத சூழ்நிலை கருதி இந்த தேசத்துக்கு நான் வந்தேன். இந்த தேசத்துக்கு வந்து பல ஆண்டுகளாக விசா இல்லை, வீடு இல்லை, வேலை இல்லை, தூங்குவதற்கு சரியான இடமில்லை. ஆனாலும் என் வாழ்விலே நான் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த நாளிலிருந்து எனது வாழ்க்கை மாறியது. எனக்கு தேவையான எல்லா காரியங்களையும் சந்தித்தார். சமாதானம் கிடைத்தது. இந்த தேசத்திலே வாழ்வதற்கான அங்கீகாரம் கிடைத்தது. அப்படியான இயேசு உங்களையும் நேசிக்கிறார். உங்களை நேசிக்கிற தெய்வம் இந்த இடத்திலே உங்களை நோக்கி இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருத்தரோடையும் அவர் உங்களை நேசிக்கிறதாக சொல்லுகிறார். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் கடன் தொல்லைகளில் இருக்கிறீர்களா? தீராத நோயில் இருக்கிறீர்களா? விட முடியாத பாவ பழக்க வழக்கங்களில் இருக்கிறீர்களா? மதுபானத்துக்கு அடிமைகளாக இருக்கிறீர்களா? உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், வேதத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம் அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை ஏற்படுத்தும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய மீறுதல்களினாலே, அவருடைய தழும்புகளினாலே நாங்கள் குணமானோம் என்று சொல்லப்படுகிறது. ஆம், நமக்கு சமாதானத்தை தர கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே மட்டுமே முடியும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து துறந்து பாடுகள் பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதற்கு விஞ்ஞானம் சாட்சியாக இருக்கிறது. இன்னும் அந்த தேசத்திலே அவருடைய கல்லறை இருக்கிறது. ஏன் நாங்கள் இந்த இடத்திலே கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வாழ்கிறோம் என்றால் அது அவருடைய பிறப்பை உறுதிப்படுத்துகிறது. ஆனபடியால் நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நான் அவரை நம்புகிறேன், நான் அவரை விசுவாசிக்கிறேன். அதுபோல உங்கள் வாழ்வு மாற்றப்பட வேண்டுமாக இருந்தால் நீங்கள் அவரை நம்புங்கள். சமாதானத்தை தர வல்லமை உள்ளவர் அவர் மட்டுமே. அவரால் மட்டுமே சமாதானத்தை தர முடியும். உங்கள் நோயிலிருந்து உங்களை விடுதலையாக்க முடியும் அவரால் மட்டுமே முடியும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்க உங்கள் ஒவ்வொருத்தரோடையும் உங்கள் இருதயத்திலே இந்த வார்த்தைகள் பேசியிருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம் மட்டுமே. உங்கள் இருதயத்திலே அவரை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் அவரை நம்புங்க, மனம் திரும்புங்க. கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது ஒரு மனமாற்றம். ஆண்டவர் அதையே தான் இந்த உலகத்துக்கு சொன்னார். அவர் எங்கள் எல்லாரையும் தேடி வந்த தெய்வம் உங்களுடைய மனமாற்றத்தை விரும்புகிறார். என் அன்பு ஜனமே, இந்த நாட்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் மனம் திரும்ப வேண்டியது, உங்களுடைய சூழ்நிலைகள் மாற்றப்படும், உங்களுடைய நோய்கள் தீர்க்கப்படும், உங்களை விட முடியாத பழக்க வழக்கங்கள் இருந்து நீங்கள் விடுதலையாக முடியும். இந்த வசனத்தை இந்த வசனத்தை இந்த இடத்திலே கேட்ட உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைய நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்ட இருதயத்திலே பேசின உமது வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த இடத்திலே விட முடியாத பாவ பழக்க வழக்கங்கள் இருந்து விடுதலையாக யார் யார் ஒப்பு கொடுத்தார்களோ, இருதயத்திலே பேசினார்களோ, அவர்களை நீங்கள் சந்திக்கும்படிக்காக ஜெபிக்கிறேன். உமது வல்லமை உள்ள கரம் அவர்களை தாங்கட்டும், தொடட்டும், அவர்களுக்கு ஒரு தூர ரட்சிப்பை நீர் கொடுக்கும்படிக்காக ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.